வணக்கம். திருமலையில் தோமால சேவா, அர்ச்சனா, சுப்ரபாதா, அஷ்டதள பத பத்மாராஜன சேவா, இதுக்கெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் டிப்பு தான் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து புதுசாக அங்கப்ரதக்ஷணமும் டிப்பில் தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அது எப்படி ஈஸியாக புக் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் சொல்லியிருக்கிறேன். இது கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு புக் பண்ண சொல்லி. இது வந்து எந்த ஆப்பில் போனால் வருதுன்னுட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு முறையும் நீங்கள் புதுசாக மெயில் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணி போகிறதுக்கு பதில் ப்ளே ஸ்டோரில் இந்த டிடிடி தேவஸ்தானம் இந்த ஆப்பை நீங்கள் உங்கள் ஃபோனில் இறக்கி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புக்கிங் கொஞ்சம் ஈஸியாகும். நார்மலாக உங்களுக்கு வெயிட்டிங் டைமுன்னு ஒரு 5 மினிட்ஸ் 6 மினிட்ஸ் வரும். அதுக்குள்ளே நீங்கள் ஓப்பன் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு எப்பயுமே தர்ஷனம் புக் ஆகிடும். நீங்கள் இதில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டிங் டைம் கொஞ்சம் குறையும். ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு ஓப்பன் ஆகிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக வந்து உங்களுக்கு ப்ராசஸ் நடக்கும். இதோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு காட்டினேன் அந்த மாதிரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் புக் பண்ணுங்கள் அப்படின்ட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் எனக்கு இந்த மாதிரி ஹோம் பேஜில் வந்திருக்கு. இது மாதிரி இன்றைக்கி இந்த சேவை இருக்குன்னு உங்களுக்கு மார்னிங்கே நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். இந்த மாதிரி இன்றைக்கி 10 மணிக்கு இருக்குது அப்படின்னு ரிமைண்டர் வந்துகிட்டே இருக்கும். 3 டேஸ் இன்றைக்கி 3 டேஸ் இந்த டிப்பு ஓப்பன் இருக்கு இல்லையா, அப்போ 3 டேஸ்க்கும் உங்களுக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். லாஸ்ட் 1 ஹவர் வரைக்குமே உங்களுக்கு மெசேஜ் வரும். எந்த சேவை ஓப்பனிங்கில் இருந்தாலும் உங்களுக்கு மெசேஜ் வரும். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். இந்த பேஜில் இந்த ஃபஸ்ட்டு பில்கிரிம் சர்வீசஸில் சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜ் டைரெக்டாக வந்துடும். ஒருவேளை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் திரும்பவும் ஃபோன் நம்பர், மெயில் ஐடி எல்லாம் கொடுத்து உள்ளே வர மாதிரி இருக்கும். அதுக்கும் டைம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். இப்போது நான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கிறதுனால எனக்கு டைரெக்டாக வந்துடுச்சு. இந்த பேஜில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் ரீட் பண்ணிட்ட பிறகு லாஸ்ட்டு இந்த பாக்ஸில் நான் எல்லா இது டீட்டெயில்ஸும் படிச்சுட்டேன்னு சொல்லி கிளிக் கொடுத்த உடனே உங்களுக்கு கண்டினியூ சிம்பிள் காட்டும். இதுதான் ஹோம் பேஜ். இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் உங்களோட இமெயில் அட்ரஸ், சிட்டி எந்த ஊரோ, ஸ்டேட்டு தமிழ்நாடா இல்லை ஆந்திரா, தெலுங்கானா அந்த மாதிரி, அதே மாதிரி கண்ட்ரி, அதோட பின்கோடு எல்லாமே மேண்டட்ரி. நீங்கள் எந்த காலம் ஃபில் பண்ணனாலும் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஃபைனல் ஸ்டேஜில் கண்டினியூ ஆப்ஷன் காட்டாது. நெக்ஸ்ட்டு பில்கிரிம் கவுண்ட்டு கேட்டிருக்காங்க. எத்தனை பேர் போகிறீங்க, நேம், அவங்களோட ஏஜு, ஜெண்டர், ஃபோட்டோ ஐடி, அதாவது ஆதார் கார்டா அந்த மாதிரி ஆதார் கார்டு நம்பர் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதார் ஐடி ப்ரூஃப் நம்பர் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ வந்து நீங்கள் ப்ரூஃப் எல்லாம் அப்லோட் பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து இப்போதைக்கு பண்ண வேண்டியது நம்பர் மட்டும் கொடுத்தா போதும்.
நெக்ஸ்ட்டு இதெல்லாம் கொடுத்துட்ட பிறகு எல்லாமே ஸ்டார் கொடுத்துருக்கிறதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கண்டினியூ ஆப்ஷனுங்கிறது காட்டும். ஒருவேளை நீங்கள் இதை ஃபில் பண்ணாமல் ஏதாவது ஒரு டீட்டெயில் ஃபில் பண்ணலன்னா கூட உங்களுக்கு கண்டினியூ காட்டாது. இந்த மாதிரி பிளர்ரியாக வந்துச்சுனாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ஒரு டீட்டெயில் நீங்கள் ஃபில் பண்ணலன்னுட்டு. இப்போ நான் எல்லாமே ஃபில் பண்ணியிருந்தேன்னா எனக்கு இங்கே ப்ளூ டார்க் வந்திருக்கும், இங்கே வரல. இப்போ இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்த பிறகு இப்போ பாருங்கள், நீங்கள் இமெயில் அட்ரஸ்ஸு, சிட்டி தமிழ்நாடு, அதே மாதிரி பின்கோடு எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். இப்போ next step number of persons கேட்குது. ஒன்று இல்லைன்னா ரெண்டு தான் நம்மளால் கொடுக்க முடியும். நான் 2 பேருக்கு ஃபில் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் என்னோடய டாட்டருக்கு ஃபில் பண்ணேன். பிலோ 18 புக் ஆகாது, ஜஸ்ட்டு வீடியோ பர்பஸ்க்காக புக் பண்ணேன். ஆனால் கன்ஃபார்ம் ஆகிடுச்சி. 15 ஏஜ் தான், சின்னவளுக்கு 13 ஏஜ் தான் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போ அவங்களோட name, age, gender, Aadhaar number, அதே மாதிரி செகண்ட் யார் வராங்களோ இப்போது சின்ன பொண்ணோடது டீட்டெயில்ஸ், அந்த மாதிரி ஆதார் நம்பர் எல்லாமே கொடுத்த பிறகு மேண்டட்ரி காலம் எல்லாமே ஃபில் பண்ணியிருக்கிறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாமே கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ இங்கே கண்டினியூ பட்டன் எனக்கு டார்க்காக காட்டுது. ஆல்ரெடி நான் உங்களுக்கு காட்டினப்போ ஃபில் பண்ணாத காலத்தில் லைட்டாக காட்டுச்சு இல்லைங்களா, இப்போ டார்க்காக காட்டுது. இப்போ நம்ம கண்டினியூ கொடுத்தோன்னா நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். எது எதுக்கெல்லாம் இப்போ நம்ம பண்ண போகிறோம், இந்த தோமால சேவா இருக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தோமால சேவா, அர்ச்சனா, பத்மாராதனா, அதே மாதிரி சுப்ரபாத சேவா, அதுக்கான ரிப்போர்ட்டிங் டைமும் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ரிப்போர்ட்டிங் டைமுக்கு பிஃபோராகவே நம்ம போயிட்டோன்னா நம்ம எதையும் மிஸ் பண்ணாமல் போகலாம். இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அங்கப்ரதக்ஷணமும் இதில் ஆட் ஆகிருக்கு. இப்போ அந்த 5 சேவைக்குமே நீங்கள் எந்த சேவை வேணுங்கிறத முடிவு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு கண்டினியூ கொடுக்கலாம். இப்போ நீங்கள் கண்டினியூ கொடுத்தோடனே உங்களுக்கு இந்த செலக்ட் சேவா டேட்ஸ் அப்படின்னு வரும். இப்போ இது நீங்கள் செலக்ட் பண்ண பிறகு தான் உங்களுக்கு கீழே பாருங்கள், இந்த லைட் பர்பிளாக தெரியுது இல்லைங்களா, அது வந்து ஃபுல் டார்க்கில் வரும். நீங்கள் இதை செலக்ட் பண்ண பிறகு தான் உங்களுக்கு அது ஓப்பன் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு செலக்ட் சேவா டேட்ஸ் அப்படிங்கிற காலத்தை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த பேஜ் இப்படி இருக்கும். நீங்கள் வந்து இதில் என்னென்ன டேட் இருக்கோ அந்த பாசிபிள் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதிலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க. இதில் வந்து ஆல் செலக்ட் இந்த சேவாசன் இருக்குது பாருங்கள் இந்த கார்னரில், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செலக்ட் ஆகிடும். உங்களுக்கு என்ன பாசிபிள் டேட்ஸ் எல்லாம் இருக்கும், உங்களுக்கு கன்வீனியன்ட் டேட்ஸு நீங்கள் செலக்ட் பண்ணுறதுனா பிக் பண்ணலாம். ஆனால் இது டிப்புங்கிறதுனால நமக்கு ஆப்ஷனில் தான் கிடைக்கும். பாருங்கள், நான் செலக்ட் சேவா டேட்ஸுன்னு கொடுத்துருக்கேன். இதில் என்னென்ன டேட்லலாம் சுப்ரபாத சேவை டெய்லியுமே இருக்குது. ஒரு சில சேவைங்க வந்து லிமிட்டட் டேஸில் மட்டும்தான் இருக்கும். அந்த எல்லா டேட்டுமே பிக் ஆகிடும். இதில் நான் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆல் சேவா டேட்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு அங்கப்ரதக்ஷணம் வேணாங்கிறதுனால அதை மட்டும் வந்து டீசெலக்ட் பண்ணிட்டேன்.
இப்போ இது வந்து என்னென்ன பாசிபிள் டேட்ஸ் இருக்கோ அந்த எல்லா டேட்லேயுமே நம்ம நம்பர் வந்து டிப்பில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்ட பிறகு ஓகே கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகே கொடுத்துடலாம். ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கொடுத்துட்ட பிறகு எதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ ஓகே கொடுத்துட்டோன்னா நெக்ஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் மெயில் நமக்கு வந்துடும். ஓகே கொடுத்தோன்னே நமக்கு கண்டினியூ டு ரிவ்யூ அப்படின்னு வருது. இந்த கண்டினியூ டு ரிவ்யூவில் நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக, நம்ம செலக்ட் பண்ண டேட் எல்லாமே கரெக்டாக, நம்ம செலக்ட் பண்ண ஆதார் கார்டு எல்லாமே கரெக்டான. ஆக்சுவலாக நமக்கு ஆதார் கார்டு நம்பர் தப்பாக டைப் பண்ணால் ரெஜிஸ்டரே ஆகலை, தப்புன்னுட்டு காட்டிகிட்டே இருக்குது. கண்டினியூ ஆப்ஷன் அங்கேயே வர மாட்டேங்குது. அதனால் அந்த பிரச்சனை வராது. டீட்டெயில்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறது இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரிவ்யூ பண்ணிவிட்டு கண்டினியூ டு ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இப்போ பாருங்கள், ஜென்ரல் டீட்டெயில்ஸு. ஜென்ரல் டீட்டெயில்ஸ்னால் ஊர், அந்த மெயில் ஐடியெல்லாம் கொடுத்தோம்ல அது. அதே மாதிரி பில்கிரிம் டீட்டெயில்ஸு நமக்கு மெயில் ஐடி கரெக்டாக கொடுத்தோன்னா தான் நமக்கு கம்யூனிகேஷன் மெயில் எல்லாமே வரும். அந்த மெயிலேருந்து தான் நம்ம போய் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டீட்டெயில்ஸ், பில்கிரிம் டீட்டெயில்ஸு, அதே மாதிரி செலக்டட் சேவா டேட்ஸ் எல்லாமே நமக்கு டிக் போட்டு வந்துடும். இந்த பேஜெல்லாம் செக் பண்ணிட்ட பிறகு ஏதாவது எடிட், ஏதாவது தப்பாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு தோணுச்சுன்னா கார்னரில் எடிட் பட்டன் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணி ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தால் பண்ணிக்கலாம். இப்போ எந்த கரெக்ஷன்ஸும் இல்லை அப்படின்னா நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ அண்ட் கன்ஃபர்ம் அண்ட் சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் வருது. இது ஃபைனல் ஸ்டேஜ். இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் கம்ப்ளீட்டட். பாருங்கள், கன்ஃபார்ம் கொடுத்ததும் நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்ட்டு இன்ஃபர்மேஷனும் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் வந்துடுச்சு. அதே போல் லக்கி டிப்க்கு இன்னும் எவ்வளோ நேரம் டைம் இருக்குங்கிறதும் உங்களுக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இது 20th September morning 12 வரைக்கும் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. அந்த டைமில் 12க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து லக்கி டிப் செலக்ட் பண்ணி லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த ஆப்லேயே வந்துடும். இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு வேளை செலக்டடாக இருந்துச்சுன்னா மெயிலில் உங்களுக்கு வரும். ஓகேங்க, நான் கண்டிப்பாக தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் கடவுள் அருள் கிடைக்கணும், அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இதுக்கப்புறம் என்னென்ன வீடியோஸ் போட போகிறேன், எல்லாம் நான் அப்டேட்ஸ் வருதோ டிடிடியில் அதெல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். அதே போல் நான் சேவைக்கு 7 டேஸ் போய் சேவை செஞ்சுட்டு வந்தேன். அதோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சீக்கிரமாகவே வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you, bye bye, keep on supporting my channel. Thank you.